வணக்கம், என் பேர் சக்திவீரன். நான் தமிழகத்தோட தென்பகுதியிலேருந்து வர்றேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பஞ்ச் ஆஃப் அமௌண்ட்டு இழந்துட்டேன். அதை கற்றுக்கிடும் போது ஆனால் ஒரு நாள் அமௌண்ட் அதிகமாக வந்துச்சு. எவ்வளோ வருதோ அது 2 நாள் வந்துச்சு, அப்புறம் 4 நாள் வந்துச்சு, அப்புறம் திருப்பி அதுலேருந்து ஒரு 7 நாளாக லாஸே ஆகிட்டு இருந்துச்சு. இப்படி என்னோட ஒரு பஞ்ச் ஆஃப் அமௌண்ட்டை நான் ஃபஸ்ட்டு இழந்துட்டேன். இழந்ததோட பெருசுனா அப்போ அதுக்கான உழைப்புகளும் அதிகமாக இருக்கணும், முயற்சிகளும் அதிகமாக இருக்கணும். அப்போ முயற்சி இல்லாமல் நம்ம வெறுமனே இது டார்கெட்டை மட்டும் ரீச் பண்ண நினச்சா அது முடியாது. ஸோ அதனால் அந்த லெவலை ரீச் பண்ணணும். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ டைரக்ட் கிளாஸும் ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ நிறைய பேர் கிளாஸ் எடுத்தாங்க, 1.5 லட்சம் 1 லட்சம் பல லட்சம் போட்டு எடுத்தாங்க, கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒருத்தரும் சில ஆயிரங்கள். அப்போ இந்த லட்சம் ஒரு பெரிய அமௌண்ட்டில் ஒரு பஞ்ச் ஆஃப் சின்ன அமௌண்ட் வச்சு இவ்வளோக்குள்ளே இதை பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்போ இவங்க கொடுத்தாங்கன்னா இந்த சின்ன அமௌண்ட்டில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகமும் கேள்விக்குறியாக இருந்துச்சு. சரி இருந்தாலும் போய் பார்க்கலாம், அவங்களோட இதை ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் இவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குன்னா அப்போ அவங்களோட கடந்து வந்த பாதையும் அவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ அவங்களோட உழைப்பும் அவ்வளோ இருக்கும். சரி ஓகே போய் பார்க்கலாம். அப்போ திருப்பி அதுக்கு மேலே லாஸ்ட்டில் சார் ஒரு நாள் பயோகான் கொடுத்தாரு. அப்போ அந்த பயோகான் கொடுத்தப்போ நான் அந்த பயோகான் ஸ்டாக் மார்க்கெட் தான் இன்றைக்கி இதோட மூவிங் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அப்போ தான் நான் பார்க்கும்போது என்எஸ்சி வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது லாஸ்ட் அதாவது ப்ராஃபிட் 20 ஹையஸ்ட் 20 கெயின்ஸில் இருந்துச்சு அது. சரி ஓகே சார் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு பிளைண்டாக தான் போய் பிடிச்சேன் அன்றைக்கி நான் ஸ்டாக்கை. அதை விட்டு அந்த பயோகானை போய் பிடிக்கிறேன். அப்போ பிடிக்கும்போது ஃபஸ்ட்டு நாளே எனக்கு அதில் ரொம்ப பெரிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய அமௌண்ட் வந்துச்சு. நான் அப்போ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல இவ்வளோக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கும்போது நான் ஃபஸ்ட்டு நாளே அதை பிடிச்ச அன்றைக்கி உனக்கு 9,000 ரூபா வந்துச்சு. ஓப்பனாக சொல்கிறது என்ன இருக்குது, 9,000 ஏன்னா அவர் மூலமாக வந்தது, அதான் அவர்கிட்ட சொல்கிறது தப்பு இல்லை. 9,000 வந்துச்சு. அப்போ நான் இதை எதிர்பார்த்தேன். அப்புறம் சாரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் ஃபஸ்ட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு சாரை ஃபோன் காலில் கனெக்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் எப்படி இருப்பார் அப்படின்னு இவ்வளோக்குள்ளே சொல்லும்போது சரி அவரோட ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப அவர் எப்படி எந்த அளவுக்கு பண்ணுவார் அப்படின்னு நினச்சி என்ன பிஸியாக இருப்பார், சரி எடுப்பாரான்னு தெரியல நினச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 ரிங்லேயே கால் எடுத்தார். எடுத்து என் ரெஸ்பான்ஸ் பண்ணி அவர் டெலகிராமில் எப்படி பேசுகிறாரோ சோசியல் மீடியா எப்படி பேசுகிறோ அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஏன்னோ பக்கத்து வீட்டு பையன் மாதிரி நெய்பர்ஹுட் மாதிரி என்கிட்ட அவ்வளோ சோசியலாக பேசினார். ஸோ இவ்வளோ சோசியலாக பேசும்போது சரி அப்போ இவரோட வந்து இவருக்கு எடுக்கிற கிளாஸஸும் அவ்வளோ சோசியலிட்டிவாக ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோட வியூ இது வரைக்கும் நாங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்த வியூ வந்து மாறிச்சு. ஸோ அப்போ இது வரைக்கும் நான் ஸ்டாக்கை மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தது, ஏன் நான் அப்போ இண்டெக்ஸை பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பித்தேன். நான் எங்கேருந்து கிளாஸ் நான் ஒரு சின்ன மிஸ்டேக்னா கிளாஸ் நடக்கும்போதே சில விஷயம் ட்ரேடை காலையில் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் கிளாஸ் நடக்கும்போது அதையும் கொஞ்சம் பார்ப்பேன். அப்புறம் கிளாஸ் சில சமயம் கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் கவனியாக இருப்பேன். அதுக்கப்புறம் முடிச்செல்லாம் போனதுக்கப்புறம் திருப்பி வந்து சுரேஷ் சார்ட்ட கேட்பேன். ஆனால் கொஞ்சம் கூட நான் ஸ்டாக் எடுத்திருக்கேன், ஸ்டாக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், கிளாஸை கவனிக்கலங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் கேட்கும்போதும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் சிரித்த முகமாக சொல்லித்தருவார். அந்த கனிவான பேச்சு அவரோட இதை நான் உண்மைக்கு கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நான் சொல்லி ஆகணும். இந்த இதை கேட்டாலும் சரி டவுட்டை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் காலைல கேட்பேன். நைட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடும். அதை பார்த்து ஒரு நைட்டு அதுக்கு இல்லை ஓகே கரெக்டு இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி அவர் அவ்வளோ சொல்வார். ஸோ இவரை இவ்வளோ விஷயங்களை சொல்லி தரேன். இப்போ அக்யூரசின்னா ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அக்யூரசி அவ்வளோ பயமாக இருக்குது. இப்போவும் நான் வந்ததுக்கப்புறமும் நான் என்ன காசு கொடுத்தனோ அந்த காசை நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் அந்த ஃபீஸ் என்ன கொடுத்தனோ அந்த ஃபீஸை நான் இந்த இங்கே வந்ததுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னாடி அந்த காசு கொஞ்சம் 70% கிடச்சி, வந்ததுக்கப்புறம் 100% அந்த காசு கிடச்சிருச்சு. ஆனால் இந்த கிரேஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ரகு சார் தான் போய் சேரும். ஏன்னா ரகு வந்து இந்த கிளாஸ் இதோட முடிஞ்சிடல, இதுக்கப்புறம் லைஃப் டைம் சப்போர்ட். அதுதான் இப்போ ரகு சாரோட நல்ல என்ன சொல்கிறது பெஸ்ட்டு ஒரு இது எல்லா ஸ்ட்ராட்டஜியோட அதான் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. இனி அதாவது இதோட போல இதுக்கப்புறம் நீ எப்போனாலும் எந்த டைம்னாலும் ஃபோனில் அனுப்பி கேளுங்கன்றது ரகு சாரும் அது இல்லை. இது இவ்வளோ சொல்லி கொடுத்து இவ்வளோ விஷயங்களை கற்றுக் கொடுக்குற சுரேஷ் சார்னா அவருக்கு குருநாதர் ஆசானா இருக்க ரகு சார். ஸோ இவரோட உழைப்பு அதாவது செயலில் எல்லாமே எங்களை அபரிமிதமாக ஆச்சரியமாக இருக்குன்னா ரகு சார் அப்போ அதுக்காக எத்தனை வருஷம் அவரோட உழைப்பையும் மூலதனத்தையும் அவர் டைமையும் செலவழித்து செஞ்சிருப்பார். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய விஷயங்களை எங்களுக்கு செஞ்சு கொடுத்த சுரேஷ் சாருக்கும் ரகு சாருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் இனிமேல் நான் அதாவது எந்த ஒரு எவ்வளோ பணம் இழந்தாலும் அதெல்லாம் மீட்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கீங்க சார். அதாவது இது எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருந்து எல்லாத்துக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள பேட்சுக்கும் சரி வரப்போகிற பேட்ச் சரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, செஞ்சுட்டு இருக்கீங்க, செய்வீங்க சார். உங்களுடைய புகழ் என்னைக்கும் உங்கள்கிட்ட சார். வாழ்த்துக்கள் சார். Thank you sir.